அதில் இலங்கையிலே பதினாலு கரையோர மாவட்டத்திலே நான்கு மாவட்டங்களை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவு செய்து இந்த நிகழ்வை மிகவும் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றது. இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இரண்டு பிரதேசத்தை தெரிவு செய்திருக்கின்றது. ஒன்று காத்தான்குடி பிரதேச செயலகம், இரண்டாவது பவுனதீவு பிரதேச செயலகம். இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற கண்ணங்குடா மகாவித்தியாலயம் தெரிவு செய்யப்பட்டது. காத்தான்குடியிலே காத்தான்குடி நூற்றி அறுபத்தேழு சி கிராம சேவை பிரிவு தெரிவு செய்யப்பட்டது. இன்றைய தினம் ஒரு என்ன தினம்? ஒரு விடுமுறை தினம். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் சுனாமி வந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம். அன்றைய தினம் பாடசாலைகள் அலுவலகங்கள் இயங்கவில்லை. அனைவரும் வீட்டிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தோம். சுனாமிக்கு தெரியாது இது ஓய்வு நாள், இது அரச நாள், என்ன நல்ல நாள் கெட்ட நாள் தெரியாது. ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்ற பொழுது அது எந்த நேரம் எப்படி எந்த இடத்துல ஏற்படும் சொல்ல முடியாது. இதுதான் அனர்த்தத்தினுடைய ஏற்பாடு. எனவே தான் நாங்கள் எந்த நாள் என்றா எந்த நாளாக இருந்தாலும் அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்ற பொழுது அதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியில் யாருமே தயார் நிலையில் இல்லை. உரை கொண்டிருந்த பொழுது சுனாமி தாக்கியது. உரை கொண்டிருந்தவர்களே அப்படியே தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாத நிலையில் இறந்து போனார்கள். சிலர் அந்த அனர்த்தத்தை தெரியாமல் இருந்தும் அதை அதுக்கு பழகி அதில் அதில் பாதுகாப்பாக வெளியேறினார்கள். சிலர் அதுக்கு அது என்னென்று தெரியாமலே சுனாமிக்கு ஆகப்பட்டார்கள். இந்த நிலைமை எங்களுக்கு இனிமேல் வரக்கூடாத அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை நிறைவேற்றி இன்று இலங்கையிலே இருபது வருட வருடங்களாக இந்த அனர்த்த முகாமைத்துவ செயற்திட்டம் செயற்படுத்திக் கொண்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பல்வேறுபட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நாங்கள் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பல்வேறுபட்ட அன அமைச்சுக்களூடாக நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பவுனதீவு பிரதேசத்திலே கண்ணங்குடா பிரதேசத்திலே சுனாமி வராது, சுனாமி ஏற்படாது, எங்களுக்கு ஏன் இந்த நிகழ்வு என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே இரண்டாயிரத்தி நாலாம் நாலாம் ஆண்டு நடந்த சுனாமி அனர்த்தத்திலே இந்த கண்ணங்குடா மகா வித்தியாலயத்துடைய கரையை தொட்டு அந்த சுனாமி போயிருக்கின்றது. முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் விடயம், உங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்கள் சொன்னது போல இந்த பிரதேசத்திலே சில உயிர் உயிர் உயிரிழந்தவர்கள் இந்த பிரதேசத்திலே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த சுனாமி இந்த கன்னங்குடா பிரதேசத்துக்கு ஏன் வந்து என்று பார்க்கின்ற பொழுது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் இந்த களப்பு களப்பு கடலை ஒட்டியதாக இருக்கின்றபடியால் அங்கு வருகின்ற சுனாமி அலையினுடைய தாக்கம் இந்த பிரதேசத்தினுடைய இந்த களப்பினூடாக இந்த பிரதேசத்துக்கு வர வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு என்பதை நாங்கள் அழகாக கண்டுகொள்ளலாம். எனவே இன்று நாங்கள் இந்த இந்த பயிற்சியை நாங்கள் செய்த பொழுது நாங்கள் அவதானித்த சில விடயங்கள் எங்களுடைய கேர்னல் சுதீர கூட அவர் சொன்னார், நீங்கள் அவசரப்பட்டு ஓடியிருந்தீர்கள். உண்மையில் சுனாமி ஒன்று ஏற்படுமா இருந்தால் எங்களுக்கு இந்தோனேஷியாவிலே சுண்டா அல்லது சுமாத்திரா தீவில் ஏற்படுகின்ற சுனாமி ஒன்று ஏற்படுமா இருந்தால் ஒன்றரை மணித்தியாலங்கள் எங்களுக்கு அவகாசம் இருக்கின்றது. அந்த ஒன்றரை மணித்தியாலங்களை நாங்கள் ஐந்து கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் போகலாம். சாதாரணமாக ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனாலே எங்களுக்கு போ போய் கொள்ள முடியும். ஆனால் நாங்கள் இன்று நடந்த இந்த பயிற்சியிலே நாங்கள் வேகமாக நாங்கள் அவசரமாக ஓடிக்கொண்டிருந்தோம். அப்படி ஓட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தகவல் எங்களுக்கு வெளியேறக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வழங்க கிடைக்குமா இருந்தால் நாங்கள் ஒருவர் பின் ஒருவராக நாங்கள் அந்த எங்களுடைய பாதுகாப்பான இடத்தை நோக்கி நாங்கள் அமைதியாகவும் கொஞ்சம் விரைவாகவும் போக வேண்டியதுதான். வீணாக டென்ஷன் அடைய வேண்டிய அவசியம் தேவையில்லை. டென்ஷன் அடையக்கூடாது. டென்ஷன் அடைந்தால் என்ன நடக்கும்? வித்தியாசமான எங்களுக்கு உடல்நிலையிலே பாதிப்பு ஏற்படும். அது மட்டுமில்லை, சில வெவ்வேறுபட்ட நோய்கள் உள்ளவர்கள் டென்ஷன் ஆகின்ற பொழுது அவர்கள் இன்னொரு நோயாக ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறும் இருக்கின்றது. அதே நேரம் வேகமாக ஓடுகின்ற ஓடுகின்ற பொழுது விடந்து விழுந்து விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும், வேறு கைகால் உடையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். என்ன அப்போ இவ்வாறான நிலைகளை நாங்கள் ஏற்படுத்தாமல் ஒரு சீரான வகையில் நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு இடத்தை நோக்கி நாங்கள் போகின்ற பொழுது நாங்கள் சேஃபாக நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு இடத்தை நாங்கள் போய்விடுவோம்.
நீங்க ஏற்கனவே உயரத்துல இருக்கிறீங்க, காப்பாத்துறவங்கள கலப்புல வந்து போயிருக்கு. அடுத்தது சில பொடிகளை வந்துட்டு இங்கே கரை வாங்கியிருக்கு. இந்த ஏரியாவில் நிறைய பொடி இங்கே எடுத்துருக்காங்க.
ஆ.
அதுக்காக தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி
ஸ்கூலுக்குள்ள தண்ணி வந்து இடம்பெயர் இடம்பெயர் நடந்திருக்கா அந்த இதில்?
இடம்பெயர்ந்து நடக்கலை. ஆனால் இந்த இது வந்துருக்கு, தண்ணி வந்துருக்கு. அதே நேரம் வந்து போயிருக்கு. இங்கே ஆட்கள் பொடி எடுத்துருக்காங்க.
ஆ
அப்போ இனிமேல் வாரது வேகமாக வந்தால் இந்த பாடசாலையும் பாதிக்கப்படலாம்.
ஆ.
ஆகவே அதுக்கு நாங்கள் இன்னொன்று இந்த பாடசாலையை நாங்கள் டார்கெட் பண்ணிக்கணும். பண்ணி நாங்கள் இந்த பாடசாலைக்குரிய பாதுகாப்பை நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும். இப்போ இந்த கட்டாயம் செய்ய தானே வேணும்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural dot com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.